பிறப்பின் ரகசியம்தான் என்ன என்ற என்னுடைய முதல் பதிவிலும் இரண்டாவது பதிவிலும் பலர் தங்களது மேலான கருத்துக்களை பதிவு செய்திருக்கிறார்கள். அவர்கள் அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகளை நான் உரித்தாக்கிக் கொள்ளுகிறேன். பதிவு செய்யப்பட்ட கருத்துக்களில் சில கருத்துக்கள் எனது மனதை பெரும் பாதிப்புக்கு உள்ளாக்கியது. பலர் தங்களின் உறவுகளின் மரணத்தையும் அந்த பிரிவின் துயரத்தையும் கூறியிருக்கிறார்கள். அதிலும் குறிப்பாக இந்த கொரோனா காலத்திலே ஏற்பட்ட திடீர் இழப்புகள் பலரை நிலைகுலையச் செய்திருக்கிறது. ஒரு சிலர் என்னுடைய பதிவு அவர்களுக்கு ஆறுதல் அளிப்பதாக கூறியிருந்தார்கள். அந்த வாய்ப்பை கொடுத்த இறைவனுக்கு நான் நன்றி சொல்லுகிறேன். அதே சமயத்தில் வெறும் ஆறுதல் வார்த்தைகளோடு நான் உங்களை கடந்து செல்ல விரும்பவில்லை. உங்களை அடுத்த கட்ட நகர்வுக்கு ஆயத்தப்படுத்துவதையும் எனது கடமையாக கருதுகிறேன். நாம் நேசிக்கும் உறவுகள் திடீரென நம்மை விட்டு நீங்கும் போதுதான் மரணம் என்பது யாராலும் தடுக்க முடியாதது என்பதும் தவிர்க்க முடியாதது என்பதும் நமக்கு நன்கு புலனாகும். வாழ்வின் மதிப்பையும் நமக்கு எடுத்து காட்டுவது இந்த மரணமே. நம் உறவுகளின் மரணம் என்பது இறைவன் நமக்கு கொடுத்த எச்சரிக்கை மணி என்பதை நாம் முதலில் தெளிவாக உணர்ந்து கொள்ள வேண்டும். இந்த உணர்வை ஊட்டத்தான் நமக்கு பட்டினத்தார் சில பாடல்களை கொடுக்கிறார். அதிலே ஒரு பாடலிலே சொல்லுகிறார், பத்தும் புகுந்து பிறந்து வளர்ந்து பட்டாடை சுற்றி முத்தும் பவளமும் பூண்டு ஓடி ஆடி முடித்த பின்பு செத்து கிடக்கும் பிணத்தருகே இனி சாகும் பிணங்கள் கத்தும் கணக்கென்ன கான் கைலாயபுரி காளத்தியே. மீண்டும் சொல்லுகிறேன், கேளுங்கள். பத்தும் புகுந்து பிறந்து வளர்ந்து பட்டாடை சுற்றி முத்தும் பவளமும் பூண்டு ஓடி ஆடி முடித்த பின்பு செத்து கிடக்கும் பிணத்தருகே இனி சாகும் பிணங்கள் கத்தும் கணக்கென்ன கான் கைலாயபுரி காளத்தியே. செத்து கிடக்கும் பிணத்தின் அருகிலேயே இனி சாகப் போகிற பிணங்களாகிய உறவுகள் சுற்றி நின்று அழுகின்றனவே. இந்த உறவுகள் எதற்காக அழுகின்றன? நேற்று வரை நம்மோடு இருந்தவர்கள் இன்று இறந்து விட்டார்களே என்று அழுகிறார்கள். அவர்கள் ஒன்றை மறந்து விட்டார்கள், நாளை நமக்கும் இதே கதிதான், நாமும் நாளை இறந்து போகக்கூடிய பிணங்கள்தான் என்று யாராவது அழுதிருக்கிறார்களா? நிச்சயமாக இல்லை. நான் பள்ளியில் படிக்கிற காலகட்டத்திலே தடுப்பூசி போடுவதற்கு வருவார்கள். எங்களின் ஆசிரியர் மாணவர்களை வரிசையாக நிற்க வைத்திருப்பார். முதல் மாணவனுக்கு ஊசி போடும்போது வரிசையில் பின்னால் நிற்கும் மாணவனின் மனதிலே அடுத்து நாம் தான் என்ற எண்ணம் உருவாகும் போது ஒருவித அச்சம் ஏற்படும். அந்த அச்சம் கண்களின் வழியாக கண்ணீராக வெளிப்படும். சிறு வயதிலே நமக்கு முன் உள்ளவருக்கு தடுப்பூசி போடுகிறார்கள், அதற்கு பின் நாம் தான் இருக்கிறோம், நமக்கு நிச்சயமாக இந்த தடுப்பூசி போட்டே ஆகும் என்ற எண்ணிக்கொண்டு அழுகின்றானே, அந்த எண்ணம் ஏன் மற்றவர்களின் மரணத்தை பார்க்கும் பொழுது நமக்கு வருவதில்லை? இன்று அவன் இறந்திருக்கிறான், நாளை நாம் இறக்கப் போகிறோம். இறப்பதற்கு முன் என்ன செய்ய வேண்டும்? இந்த உணர்வு நம் எல்லோருக்கும் வர வேண்டும். நாம் விரும்பினாலும் சரி, வெறுத்தாலும் சரி, இந்த மரணம் நமக்கும் ஒரு நாள் வந்தே தீரும். அந்த நாள் வரும் முன் நாம் என்ன செய்ய வேண்டும் என யோசிக்க வேண்டுமே தவிர, மரணித்த உறவுகளை நினைத்து நினைத்து வேதனையில் வீழ்ந்து வீழ்ந்து உழல்வதை முடிந்த அளவிற்கு தவிர்க்க நாம் பழகிக்கொள்ள வேண்டும். வாயில் எது வேண்டுமானாலும் சொல்லிவிடலாம், ஆனால் இந்த மனசு கிடந்து பாடா படுத்துதே. மறக்கணும்னு நினைக்கும் போதுதான் மரணித்த உறவுகளின் ஞாபகங்களை இந்த பாழா போன நெஞ்சு எங்கெங்கோ தேடி கொண்டு வந்து சித்திரவதை செய்தே, நான் என்ன பண்றது என்று கேட்கலாம். இதை பட்டினத்தாரும் ஒப்புக்கொள்ளுகிறார். கழிந்து போன நாளை திரும்ப பெற முடியாது, இழந்து போன இளமையை மீண்டும் கொண்டு வர முடியாது. அதுபோல போன உயிர் நிச்சயம் திரும்பாது. ஏன் இப்படி போனதை நினைத்து வருந்துகிறாய் மடநெஞ்சே என்று தன்னுடைய நெஞ்சோடு பட்டினத்தார் பேசுகிறார். அந்த பாடலை கேளுங்கள். நான் எத்தனை புத்தி சொன்னாலும் கேட்கிலை நன்னெஞ்சே, நான் எத்தனை புத்தி சொன்னாலும் கேட்கிலை நன்னெஞ்சே, ஏன் இப்படி கெட்டு உழல்கிறாய்? இனி ஏதுமிலா வானத்தின் மீனுக்கு வன் தூண்டிலிட்ட வகையது போல் போனத்தை மீள நினைக்கிறாய், என்ன புத்தி இதே என்று கேட்கிறார். சென்ற உயிரை நினைத்து வருந்துதல் என்பது வானத்தில் உள்ள விண்மீன்களை பிடிப்பதற்காக பூமியிலிருந்து வலை வீசும் நம் பேதமையை ஒத்தது என்கிறார். படும் துன்பத்தையெல்லாம் படம் பிடித்து காட்டிய அந்த பட்டினத்தார் அதற்கு தீர்வு சொல்லாமல் இருப்பாரா? போனவர்களை நினைத்து வருந்தாமல் அடுத்து என்ன செய்ய வேண்டும் என்பதை பட்டினத்தார் பாடல் மூலமாக நாம் தெளிந்து கொள்ளலாம். பாடலை கேளுங்கள். விட்டுவிடப் போகுதுயிர், விட்டவுடனே உடலை சுட்டுவிடப் போகிறார் சுற்றத்தார். பட்டது பட்டு எந்நேரமும் சிவனை ஏத்துங்கள் போற்றுங்கள், சொன்னேன் அதுவே சுகம். மீண்டும் சொல்லுகிறேன், மிகவும் முக்கியமான பாடல். விட்டுவிடப் போகுதுயிர், விட்டவுடனே உடலை சுட்டுவிடப் போகிறார் சுற்றத்தார். பட்டது பட்டு எந்நேரமும் சிவனை ஏத்துங்கள் போற்றுங்கள், சொன்னேன் அதுவே சுகம். நம்மை கட்டையில் வைத்து எரிப்பதற்கு முன் நாம் இறை நாமத்தை எந்நேரமும் சொல்லிக்கொண்டே இருக்க வேண்டும். இதுதான் நமக்கு நல்வழி என்று பட்டினத்தார் இந்த பாடலின் மூலமாக நமக்கு தெளிவுபடுத்துகிறார். காலம் போன பிறகு செய்ய வேண்டியதை இப்பவே செய்ய சொல்றீங்களே, இது நியாயமா என்று கேட்பவர்களுக்கு மாணிக்க வாசக பெருமானும் தன்னுடைய பங்கிற்கு திருவாசகத்திலே ஒரு வாசகத்தை சொல்லுகிறார். காலம் உண்டாகவே காதல் செய்து உய்மின், காலம் உண்டாகவே காதல் செய்து உய்மின். காலம் இருக்கும் போதே இறைவனை காதல் செய்து நம் உய்யும் வழியை உணர்ந்து கொள்ள வேண்டும் என்று மணிவாசகப் பெருமானும் சொல்லுகிறார்.
எல்லா தேசத்திலும் உள்ள மக்களும் இப்போ ஒரே ஒரு கடவுளைத்தான் வணங்கிக்கிட்டு இருக்காங்க. சாதி, மதம், பேதம் எல்லாமே இந்த கடவுளுக்கு கிடையாது. அத்தகைய அதிசயத்தக்க கடவுளை நான் உங்களுக்கு அறிமுகப்படுத்தணுங்கிற அவசியமும் இல்லை, எல்லாருக்கும் தெரியும். அந்த தெய்வத்துக்கு பல நாமங்கள் உண்டு. இந்தியாவில் அந்த தெய்வத்துக்கு பேரு ரூபாய், அமெரிக்காவில் அந்த தெய்வத்துக்கு பேரு டாலர், இங்கிலாந்துல அந்த தெய்வத்துக்கு பேரு பவுண்டு. இன்னும் என்னென்ன நாட்டில் என்னென்ன பேர்ல வணங்குறாங்களோ யாருக்கும் தெரியல. காசேதான் கடவுளடா, அது கடவுளுக்கும் தெரியுமடா என்று வாழும் இந்த நூற்றாண்டிலே நீங்கள் சொல்லுகிறபடி இறைவனை பற்றி எந்நேரமும் சிந்தித்து கொண்டிருக்க முடியுமா? காசு சோறு போடும், கடவுள் சோறு போடுவாரா என்கின்ற காலம் இது. இதற்கு காரணம் நம் கல்வியில் ஏற்பட்ட மாற்றங்கள். கல்வியின் பயன் என்ன என்பதை நாம் முதலில் தெரிந்து கொள்ள வேண்டும். உலகமே பொதுமறையாக ஏற்றுக்கொண்ட திருக்குறளிலே வள்ளுவர் சொல்லுகிறார், கற்றதனால் ஆய பயன் என்கொள் வாலறிவன் நற்றாள் தொழாஅர் எனின். இறைவனின் திருவடிகளை தொழத் தெரியாமல் இருப்பவர்கள் இந்த உலகத்திலே உள்ள மிகப்பெரிய கல்வியை கற்றும் அதனால் யாதொரு பயனும் இல்லை என்று சொல்லுகிறார். கல்வியின் பயன் இறைவனின் திருவடிகளை தொழுதலே. இதை முதலிலே நாம் மனதில் நன்றாக இருத்திக் கொள்ள வேண்டும் என்பதற்காகத்தான் தனது ஆயிரத்தி முன்னூத்தி முப்பத்தோரு பாடல்களிலே முதலில் கடவுள் வாழ்த்தில் இரண்டாவது பாடலாக இதை நமக்கு தெரியப்படுத்துகிறார். அவர் நினைத்திருந்தால் இந்த பாடலை பல பக்கங்களுக்கு பின் கொண்டு சென்றிருக்கலாம். ஆனால் படிப்பின் பயன் என்ன? இறைவனின் திருவடிகளை தொழுதல். படிப்பின் பயன் பணம் சம்பாதிப்பது அல்ல. படிப்பின் பயன் பெரிய பங்களா கட்டுவது அல்ல. படிப்பின் பயன் சொகுசு வாகனங்களை வாங்கி கொண்டு செல்வது அல்ல. படிப்பின் பயன் இறைவனின் திருவடியை பற்றுதல். நம்முடைய இந்த கல்வி முறை சிறந்த மருத்துவர்களை, சிறந்த இன்ஜினியர்களை, சிறந்த அதிகாரிகளை உருவாக்கி இருக்கிறது, ஒத்துக்கொள்ளுகிறேன். ஆனால் சிறந்த மனிதர்களை உருவாக்குவதற்கு இந்த கல்வி முறை நிச்சயமாக மறந்துவிட்டது என்பதை நான் ஞாபகப்படுத்துகிறேன். அந்த விஷயத்துக்குள் நாம் அதிகமாக போக வேண்டாம். நமக்கு தேவை இறைவனின் திருவடியை பற்றி பிடித்தல். அது நம்முடைய காயங்களுக்கு நிச்சயமாக மருந்து போடும். நம் மன காயங்களுக்கு காரணம் என்ன என்பதை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். பிரிவின் துயரத்திற்கு மூலம் என்ன? நாம் ஒருவரின் மீதோ அல்லது ஒரு பொருளின் மீதோ கொண்டிருக்கக்கூடிய அந்த பற்று. நாம் ஒருவர் மீதோ அல்லது ஒரு பொருளின் மீதோ கொண்டிருக்கக்கூடிய அந்த பற்றின் அளவை பொறுத்து நம் மனதில் உள்ள காயங்களின் வீச்சு இருக்கும். அதிகமாக பற்றி பிடித்திருந்தீர்களே ஆனால் அந்த வலியும் அதிகமாக இருக்கும். ஊரிலே ஒருவர் இறந்தார் என்றால் அவருக்கும் உனக்கும் இடையே உள்ள பற்று கொஞ்சம் குறைவாகத்தான் இருக்கும். அது உனக்கு பெரிதாக தெரியாது. அதுவே நம் நெருங்கியவர்களில் ஒருவர் தவறி இருந்தால் அது நம்மை மிகவும் வருத்தக்கூடியதாக இருக்கும். ஆக நாம் அந்த உறவினர்களின் மீது கொண்டிருக்கக்கூடிய பற்றின் வீச்சு நம் மன வலியை பொறுத்து அமையும். இந்த பற்றினைத்தான் நாம் மெல்ல மெல்ல விட்டுவிட பழகிக்கொள்ள வேண்டும். குழந்தை பருவத்திலே மிட்டாயின் மீது பற்று, யாராவது பிடுங்கினால் அழுது விடுவோம். பள்ளி பருவத்திலே பேனா பென்சில் மீது பற்று, தொலைந்து போனால் துவண்டு விடுவோம். கல்லூரி பருவத்திலே காதலி மீது பற்று, காதலில் பிரிவு என்றால் வாழ்வே வறண்டு விட்டதாக நினைப்போம். திருமணம் ஆன பிறகு மனைவி மீது பற்று, குழந்தை பிறந்த பிறகு பிள்ளையின் மீது பற்று, பேர குழந்தைகள் பிறந்த பிறகு அந்த பேர குழந்தைகளின் மீது பற்று. ஆக வயது ஏற ஏற பற்றுக்கள் மாறிக்கொண்டே இருக்கும். புதிய உறவுகள் கிடைக்கும் போது பழைய உறவுகளின் மீது கொண்ட அந்த பற்றின் வீச்சு குறையும். தாய் தந்தைதான் உயிர் என்று சொன்னவன் மனைவி வந்ததும் பற்றினை மனைவியின் பக்கம் மாற்றிக்கொள்வான். குழந்தை பிறந்த பிறகு மனைவியின் மீதுள்ள பற்று குழந்தைக்கு திருப்பப்படும். ஆக பற்று என்பது காலத்துக்கும் சூழ்நிலைக்கும் மாறிக்கொண்டே இருக்கும். அந்த பற்று நிரந்தரமாக இருக்காது. ஆனால் ஆடி அடங்கி ஒடுங்கி யமனை எதிர்நோக்கி காத்திருக்கும் போதுதான் உண்மையான ஓர் பற்று, உண்மையாகவே நாம் பற்றி கொள்ள வேண்டிய ஒரு பற்று நமக்குள் வெளிப்படும். அதுதான் இறைவன் மீது நாம் கொள்ளக்கூடிய இறைப்பற்று. இறுதியாக நாம் தேட நினைக்கும் இந்த பற்றைத்தான் நாம் முதலிலேயே தேடிக்கொள்ள வேண்டும் என்று பல மகான்கள் நமக்கு தெளிவுபடுத்துகிறார்கள். அதிலே பட்டினத்தார் மிகச் சிறப்பாக சில பாடல்களை நமக்கு கூறுகிறார். அவர் ஒரு பாடலிலே சொல்லுகிறார், ஊரும் சதமல்ல, உற்றார் சதமல்ல, உற்றுப்பெற்ற பேரும் சதமல்ல, பெண்டிர் சதமல்ல, பிள்ளைகளும் சீரும் சதமல்ல, செல்வம் சதமல்ல, தேசத்திலே யாரும் சதமல்ல, நின் தாழ் சதம் கச்சி ஏகம்பனே. இறைவா, என்னுடைய ஊர் எனக்கு நிரந்தரம் அல்ல, என்னுடைய உற்றார்கள் எனக்கு நிரந்தரம் அல்ல, நான் பெற்ற பேர் எனக்கு நிரந்தரம் அல்ல, என்னுடைய மனைவி எனக்கு நிரந்தரம் அல்ல, நான் பெற்ற பிள்ளைகள் எனக்கு நிரந்தரம் அல்ல, செல்வம் நிரந்தரம் அல்ல, இந்த தேசத்திலே எனக்கு யாருமே நிரந்தரம் அல்ல, உன் பாதம் மட்டுமே நிரந்தரம், அதை நான் பற்றி பிடிக்கிறேன் என்று பட்டினத்தார் சொல்லுகிறார். ஆக இறைவனின் திருவடியை பற்றுதலே மிகச்சிறந்த உய்வதற்கான வழி என்பதை பட்டினத்தார் அழகாகச் சொல்லிவிட்டார். இன்னொரு பாடலும் சொல்லுகிறேன். என் பெற்ற தாயாரும் என்னை பிணமென்று இகழ்ந்து விட்டார், பொன்பற்ற மாதரும் போவென்று சொல்லி புலம்பிவிட்டாள். கொன்பற்ற மைந்தரும் பின் வலம் வந்து குடமுடைத்தார். உன் பற்றொழிய ஒரு பற்றும் இல்லை உடையவனே. ஆண்டவா, உன்னுடைய பற்றைத் தவிர எனக்கு இந்த நேரத்திலே வேறு எதுவும் இல்லை என்று சொல்லக்கூடிய நிலை நமக்கு எப்போது வரும்? நாம் ஆடி அடங்கி ஒடுங்கும் போது வரும். அப்படி அந்த சமயத்தில் வரக்கூடிய பற்றைத்தான் நாம் முதலிலேயே பற்றி பிடிக்க வேண்டும் என்று பட்டினத்தார் நமக்கு எடுத்து கூறுகிறார். இதையே வள்ளுவ பெருந்தகையும் ஒரு பாடலிலே சொல்லுகிறார். பற்றுக பற்றற்றான் பற்றினை அப்பற்றை பற்றுக பற்று விடற்கு. என்ன சார், இவ்வளவு நேரமா பற்றுதான் நமக்கு பிரிவின் துயர கொடுக்குது, துயரத்துக்கு மூலமே பற்றுதான் சொன்னீங்க. இப்போ இறைவனை பற்றணும்னு புதுசா ஒரு பற்றை பத்தி சொல்றீங்களே, இது நியாயமான்னு கேட்கலாம். மற்ற பற்றுகளெல்லாம் நமக்கு தீங்கினை கொடுக்கும், நமக்கு வருத்தத்தை கொடுக்கும். ஆனால் இந்த இறை பற்று நமக்கு நிம்மதியை கொடுக்கும். எந்த சூழ்நிலையிலையும் தளராத மன திடத்தை கொடுக்கக்கூடியது இந்த இறைப்பற்று. இறைப்பற்றை ஏன் சொல்லுகிறேன் என்று கேளுங்கள். ஒரு மலை இருக்கிறது. அந்த மலையில் ஒரு மரம் இருக்கிறது. அந்த மரத்தின் கிளையை ஒருவன் பற்றி பிடித்து கொண்டிருக்கிறான். அந்த மரத்தின் கிளையை பற்றி கொண்டிருப்பவனின் கால்களை பற்றி கொண்டு நாம் நம்மை காப்பாற்றிக் கொள்ள முயற்சிப்பது என்பது ஒரு அறிவீனத்தின் வெளிப்பாடு. மரத்தின் கிளையை பற்றி கொண்டிருப்பவன் தன்னுடைய பற்றினை எப்போது வேண்டுமானாலும் விட்டுவிடலாம். ஒருவேளை உன் மீது அதிக பாசம் கொண்டு அந்த கிளையினை அத்துணை வலிமையாக பற்றி கொண்டாலும் அந்த கிளை எப்போது முறியும் என்று அந்த பற்றி கொண்டிருப்பவனுக்கு தெரியாது. அந்த மரமும் நிரந்தரமல்ல, அதுவும் எப்போது வேண்டுமானாலும் வேரோடு சாயலாம். ஆக அந்த மனிதன் எதை பற்ற வேண்டும்? எதையுமே பற்றாமல் நிற்கக்கூடிய அந்த மலையினை பற்ற வேண்டும். அதே போல மனிதர்கள் என்பவர்கள் ஒருவரை ஒருவர் பற்றி வாழக்கூடியவர்கள். இந்த பற்றி வாழக்கூடியவர்களை பற்றி கொண்டு நாமும் வாழ்வது என்பது அறிவீனத்தின் வெளிப்பாடு. ஆக நாம் யாரை பற்ற வேண்டும்? எந்த பற்றுமே இல்லாமல் இருக்கக்கூடிய அந்த இறைவனின் திருவடியை பற்ற வேண்டும். அதுதான் நமக்கு பாதுகாப்பு. அதனால் தான் வள்ளுவர் சொல்லுகிறார், பற்றுக பற்றற்றான் பற்றினை அப்பற்றை பற்றுக பற்று விடற்கு. அதையும் எதற்காக பற்ற வேண்டும்? நம் சின்ன சின்ன பற்றுகளை எல்லாம் விட வேண்டும் என்பதற்காக இறைவனை பற்ற வேண்டும். அது ஒரு வழி. சின்ன சின்ன பொருட்களின் மீதெல்லாம் பற்று, சின்ன சின்ன உறவுகளின் மீது பற்று, அதையெல்லாம் விட்டுவிட்டு பற்றே இல்லாத அந்த இறைவனை நாம் பற்றி பிடிக்க வேண்டும் என்று பட்டினத்தாரும் சொல்லுகிறார், வள்ளுவ பெருந்தகையும் சொல்லுகிறார். இப்படி பல ஞானிகள் ஒரே கருத்துக்களை அழுத்தி சொல்லுகிறார்கள் என்றால் அதன் உண்மை பொருளை நாம் உணர்ந்து இறைவனின் திருவடியை பற்ற முயற்சிக்க வேண்டும்.
இதுதான் நாம் இந்த உலகத்திலே கரையேறுவதற்கான வழி என்று சொல்லி இந்த பகுதியை இத்தோடு முடித்து விடுகிறேன். எனது அடுத்த பதிவிலே ஒரு குழந்தை எப்படி உருவாகிறது, ஒரு கரு எப்படி உருவாகிறது, அந்த கருவுக்கு முன் அந்த நிலை என்ன என்பது போன்ற பிறப்பின் ரகசியங்களை பற்றி அடுத்த பதிவிலே நாம் பதிவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.